வணக்கம் என் அன்புக்குரியவர்களே, அற்புதமான ஒரு கவிதையில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன ஒரு கவிதையினுடைய தலைப்பு அப்படின்னா, செருப்பு தானே அப்படின்ட்டு நம்ம வந்து தினந்தோறும் நமக்கு ஒரு அங்கமாக இருக்கின்ற நம்முடைய பாதுகாவலன் அப்படின்னு சொல்லுகின்ற செருப்பை பற்றிய ஒரு கவிதை தான். எல்லோரும் செருப்பை போட்டு நடந்து கடந்து போவார்கள், அதை பெரிய பொருட்டாக நினைக்க மாட்டாங்க. ஆனாலும் அந்த செருப்புக்கு இப்படி ஒரு ஏக்கம் இருக்கத்தான் செய்கிறது. அதை பற்றி ஒரு கவிதை தான் இந்த செருப்பு தானே. வாங்க, செருப்புக்கு போட்டுக்கிட்டு கவிதை நடையோடு நடப்போம். செருப்பு தானே. செருப்பென்னும் வீட்டிற்குள் கால்கள் இரண்டும் குடி புகுந்தன. ஒன்றை ஒன்று பழகிக்கொள்ள சில நாள் சண்டையிலும் பல நாள் சமாதானத்திலும் இணைந்தே பயணித்தன. செருப்பென்னும் வீட்டிற்குள் கால்கள் இரண்டும் குடி புகுந்தன. ஒன்றை ஒன்று பழகிக்கொள்ள சில நாள் சண்டையிலும் பல நாள் சமாதானத்திலும் இணைந்தே பயணித்தன. கால்களுக்கு கனிவாகவும் பணிவாகவும் பயணத்தில் ரம்மியமாகவும் நடைபோட்டன. கால்களின் பாரங்களை சுமந்து கொண்டு பாசத்தை மட்டும் காட்டும் செருப்பு இந்த உலகின் தலைசிறந்த சுமைதாங்கி. கால்களுக்கு கனிவாகவும் பணிவாகவும் பயணத்தில் ரம்மியமாகவும் நடைபோட்டன. கால்களின் பாரங்களை சுமந்து கொண்டு பாசத்தை மட்டும் காட்டும் செருப்பு இந்த உலகின் தலை சிறந்த சுமைதாங்கி. கல்லும் முள்ளும் கால்களில் குத்தாமல் தன்னுடம்பை கல்லாக்கி குத்தும் வலியை சத்தமில்லாமல் சமாதானம் செய்து கொள்ளும் சரியான ஜோடி செருப்புதானே. கல்லும் முள்ளும் கால்களில் குத்தாமல் தன்னுடம்பை கல்லாக்கி குத்தும் வலியை சத்தமில்லாமல் சமாதானம் செய்து கொள்ளும் சரியான ஜோடி செருப்புதானே. தேய்வதும் அறுபடுவதும் பின்னே தூக்கி எறியப்படுவோம் என தெரிந்தும் கால்களுக்கு அப்படி ஓர் விசுவாசி செருப்பு. தேய்வதும் அறுபடுவதும் பின்னே தூக்கி எறியப்படுவோம் என தெரிந்தும் கால்களுக்கு அப்படி ஓர் விசுவாசி இந்த செருப்பு. மனித இனத்தின் ஒருவனோ அல்லது ஒருத்தியோ இழந்தால் மறுவாழ்வு உண்டு. செருப்பாகிய எங்களுக்கோ மறுவாழ்வு இல்லையே. இந்த மனித இனத்தை விடவா கேவலமாகி போனோம்? கேவலம் செருப்பு தானே. மனித இனத்தின் ஒருவனோ அல்லது ஒருத்தியோ இழந்தால் மறுவாழ்வு உண்டு. செருப்பாகிய எங்களுக்கோ மறுவாழ்வு இல்லையே. இந்த மனித இனத்தை விடவா கேவலமாகி போனோம்? கேவலம் செருப்பு தானே. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.